நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவத்தாண்டவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்றதுல அட்ட வீரட்டான நடனங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது KAJASAMHAARA தாண்டவம். தாருகாவனம் அப்படிங்கிற ஸ்தலம் இன்றைக்கு VALOOVOOR அப்படின்னு அழைக்கப்படுற திருத்தலமாகும். தாருகாவனத்து முனிவர்கள் எல்லாம் தாவே தாமே தவ ஞானிகள் அப்படின்னும், தாம் செய்யும் நற்கருமங்களே பலனை தரும் அப்படின்னும் கருதி செருக்குற்று இருந்தாங்க. அவ்வாறே முனிப்பத்தினிகளும் தாங்கள் தான் கற்பில் சிறந்தவர்கள் அப்படின்னும் தங்களுடைய கற்புடைய ஆற்றலால் எதையுமே சாதிக்கலாம் அப்படின்னு கருதி ஆணவமுற்று இருந்தாங்க. இவர்களுடைய ஆணவத்தை அழிக்க கருதிய சிவபெருமான் பிச்சை உகிக்கும் பெம்மானாகவும் திருமால் மோகினியாகவும் அழகிய வடிவங்கள் கொண்டு தாருகாவனம் வந்தாங்க. தாருகாவனத்து முனிவர்கள் அனைவரும் மோகினியை கண்டு காமம் மேலிட்டவர்களாக தமது ஒழுக்கத்தையும் தவத்தையும் விடுத்து மோகினியர்கிட்ட சல்லாப்ப வார்த்தைகள் பேசி நின்னாங்க. கோடானு கோடி மன்மதர்களையும் தோற்கடிக்கிற பேர் எழில் கொண்ட ஆடையுற்ற பிச்சையுகக்கும் கோலம் கொண்ட சிவபிரான் அழகுல முனிவர்களுடைய மனைவியர் மயங்கி தத்தம் இல்லங்களை விற்று அவர் பின்னாடியே வர ஊர் எல்லையே கடந்ததும் அங்கே மோகினியிடம் மயங்கி நிற்கும் தம் கணவன்மார்களான முனிவர்களைக் கண்டு அதிசயித்து நின்றாங்க. இவ்வாறு தம்முடைய தவத்தையும் யாகத்தையும் ஒழுக்கத்தையும் தமது மனைவியாருடைய கற்பு நெறியையும் கெடுறதுக்கு காரணமாக இருந்த சிவபெருமான் மீது முனிவர்கள் கோபம் கொண்டாங்க. தாருகாவனத்தில் அபிசார வேள்வி செஞ்சு அதில் வந்த நெருப்பு, புலி, மான், மழு, பாம்பு ஆகியவற்றையும் முயலகனையும் சிவபெருமான் மீது ஏவுனாங்க. ஏவிய பாம்புகள் அணிக்கலன்களாக மாறுகின்றன பரமனுக்கு. விலங்குகள் தோள்களை ஆடையாக்குறாரு விமலன். முயலகனும் அவர் திருவடியில கீழ் அடிமைப்படுத்தப்படுறாரு. ஆணவம் அழிந்த தன்மையை காட்டி நிற்கிறார். இதனை கண்டு மிகுந்த பயமுற்ற தாருகாவனத்து முனிவர்கள் எல்லாம் இறுதியாக ஒரு மத யானையை வேள்வி தீயிலிருந்து வரவழைச்சு சிவபெருமானை கொல்றதுக்கு ஏவுறாங்க. சிவபெருமான் அனிமா சக்தியால் சிற்று உருவமாக மாறி யானையோட வயிற்றுக்குள்ளே புகுந்து விடுறாரு. அவர் யானையோட வயிற்றுக்குள்ளே போயிட்டாருங்கிறதுக்காக உலர் உலகம் முழுசாக இருள் ஆயிடுது. அம்பிகை ஐயனை காணாது அஞ்சுகிறாங்க.
பெருமான் யானையின் வயிற்றிலிருந்து கலக்க கொல்ல வந்த யானை வலி தாங்க முடியாமல் அந்த தலத்தில் இருந்த வடகிழக்கு மூலையில் உள்ள சத்யோசாத தீர்த்தத்தில் விழுந்து தென்மேற்கு மூலையில் இருக்க தீர்த்தத்தில் கரையேறும் சமயம் பெருமான் யானையுடைய வயிற்றை கிழித்து கொண்டு வெளிப்பட்டு அக்களரின் தோலை உரித்து தன் மீது போர்த்தி கொண்டு வீர நடனம் புரிந்து அருள்றாரு. இந்த நடனம்தான் KAJASAMHAARA நடனம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த வைபவம் VALOORல வழிபாடு பெற்று வருகிறது. களிற்றுரி போர்த்து ஆடிய தாண்டவம் தாரகா முனிவருடைய வேள்வி தொடர்பில் நிகழ்ந்திய சிவனுடைய சிவ சிவபெருமானுடைய தாண்டவம் என்பது ஒரு புறம் இருக்க, இதையே வேறொரு நிகழ்ச்சி தொடர்பாக ஆடிய சிவபெருமான் தாண்டவமாக புராணம் ஒன்று கூறுது. அது என்னன்னா, கசமுகன் அப்படிங்கிற ஒரு யானை முக அசுரன் பிரம்மனை வேண்டி நெடுங்காலம் தவம் புரிந்து சிவபெருமானை தவிர வேறு யாராலையும் வெல்லுவதற்கு அரிய ஆண்மையையும் ஆயுதங்களையும் பெற்றார். பிறகு ஆணவம் கொண்டு மூவுலகையும் அடிமைப்படுத்தி கொடுமைக்கு உள்ளாக்கினான். அந்த சூழலில் யாவரும் அஞ்சி பதற்றமுற்று சிவபெருமான்கிட்ட முறையிட்டாங்க. அவனும் அவர்களுக்கு அடைக்கலம் தந்து யானை முக அசுரனின் தோலை உரித்து போர்த்து தாண்டவமாடி நின்றார் அப்படின்னு அனைவருடைய துயரத்தையும் நீங்கினார் அப்படின்னு கந்த புராணத்தில் ஒரு கதை சொல்லப்படுது. இதையே தியான சுலோகமாக கொண்டு சிற்பிகள் KAJASAMHAARA தாண்டவத்தை சிற்பத்தில் வடிக்க முற்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாருகாவனத்து முனிவர்கள் எல்லாமே பிரபஞ்சம் அனாதி நித்தம் அப்படின்னு நினச்சி உயிர்கட்கு வேறாக இறைவன் ஒருத்தன் இல்லை அப்படின்னும், வேதம் அனாதி நித்தம் அப்படின்னும், வேதத்தில் கூறப்படுற சிவ என்ற சப்தம்தான் பிரம்மம் அப்படின்னும், சப்தங்களுக்கு வேறாக பொருள் இல்லை அப்படின்னும், வேதங்கள் விதிக்கின்ற கர்மங்கள் செய்வதே இம்மை மறுமை பலனை கொடுக்கும் அப்படின்னு கூறும் மீமாம்சை நூலை உண்மை என கொண்டு ஒழுகி இருந்தவங்க. அவர்களை ஆட்கொள்வதற்காகத்தான் இறைவன் பிச்சாடன மூர்த்தியாக எழுந்தருளி வந்தார். மனம் பறிப்பாகப்பட்டு உண்மை ஞானத்தை உணராமல் கருமங்களையோ செய்பவர்களுக்கு காமம், கோபம் முதலிய உட்பகைகள் ஒழியாது. அவை ஒழியாமல் இருக்கிறதாக கன்மங்கள் முதன்மையாக கொண்டவர்கள் என்று இன்பம் அடைய போவது இல்லை. இதை முனிவர்களுக்கு உணர்த்துவதற்காக நீராட்டு வழிபாடி ஓமம் கண்மங்கள் செய்து பொழுதை கழிக்கும் முனிவர்கள் முன்னிலையில் திருமால் மோகினியாக சென்றதால் அவர்கள் காமம் நீங்காமையும் அவர்கள் பத்தினிமார்களுக்கு ஒழுக்கம் நிலையாமையும் அதனால் அவர்களுக்கு கோபம் நீங்காமையும் காட்டி ஆன்ம குணங்கள் நீங்காத உயிர்கட்கு எவ்வாறு முக்தி சித்திக்கும் அப்படிங்கிற உண்மையை இறைவன் அருளினாரு, உணர்த்தினாரு அப்படிங்கிறது தான் இந்த தாண்டவத்துடைய தத்துவமாக கூறப்படுது. இலக்கியத்தில் சிவபெருமானுடைய யானை உரித்த நிகழ்வை பார்த்தோம்னா, சூளமேந்தி கரியின் உரிவை போர்த்தி அப்படின்னும் ஆணவத்தோல் போர்த்து அப்படின்னு தொடர்களால் கருத்தை காரைக்கால் அம்மையார் சிவபெருமான் பற்றி பாடும்போது சொல்கிறாங்க. கைமா உரி போர்த்து கண்ணுதல் அப்படின்னும் கைமா மதக்களரி காருரிவை போர்த்து அப்படின்னும் குறிப்பிட்றாரு. திருமூலர் தன்னுடைய ம திருமந்திர பாடல்களில் கரியட்ட கையன் கபாலம் கையேந்தி எரியும் இளம்பிறை சூடும் எம்மான் அப்படின்னு சிறப்பிக்கிறார். கரிதர போர்த்தொரு வேடம் மதுடை அண்ணல் அத்தின் உரிதனை அழகுற போர்த்தவர் அப்படின்னு தொடர்களால் இந்த அடிவை அழகை போற்றும் சம்பந்தர் யானை ஊறி போர்த்த பின் சிவன் ஆடிய KAJASAMHAARA நடனத்தை மத்த களிருற்று போர்க்க கண்மாதுமை பேதுரலும் சித்தம் தெளிய நின்றாடி அப்படின்னும் மதராவணம் வதனம் பிடித்துரித்த வென்றுபட விளையாடிகள் வெகிர்த்தன கரியுரித்தாடு கங்காளர் அப்படின்னு சம்பந்தர் குறிப்பிடுறாரு. மலக்களி யானையின் தோல் மலைமகள் வெறுவ போர்த்த அழகன் கரியுரி போர்த்துகந்த எழிலன் அப்படின்னு நாவுக்கரசரும் இந்த வடிவத்தை போற்றி சொல்றார். சிவபெருமான் தேவர்கள் ஏத்தி நிற்க யானையை கொன்று தோலை உரித்து போர்த்து வெற்றி இயக்களிப்பால் நடனமாடுகிறார். இதை அப்பர் பெருமான் தீவண்ணர் சிறந்து இமையோர் இறைஞ்சி ஏத்த கொலை நவின்ற கலியானை உரிவை போர்த்து கூத்தாடி திருதரும் அகக்கூத்தர் அப்படின்னு போற்றுகிறார். மாணிக்க வாசகர் தன்னுடைய திருவாசக பாடல்களில் அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் வெங்கரியின் உரிப்பிச்சன் அப்படின்னு வரும் தொடர்களால் இந்த நிகழ்ச்சியை எடுத்து சொல்கிறார். VALOOR இல் இருக்கிற KAJASAMHAARA நடன வடிவம் ஞான சபையிலே மூன்று நான்கு அடிகள் உயரத்தில் அற்புதமாக உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வடிவம் தான் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பான கலை சிறப்பு மிக்க வடிவமாக உலகத்தில் இருக்குது. இந்த திருவுருவம் சிவாலயங்களில் கல்லில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு இந்த வடிவம் லோக படிமமாக இருக்குது. இவ்வடிவிற்கு உள்ள எட்டு கைகளில் வலது கைகளில் மூன்றில் சூலம், கத்தி, உடுக்கையும், மூன்று இடக்கைகளில் மண்டையோடு கேடயம் மற்றும் பாம்பும் கொண்டு மற்ற ரெண்டு கைகளால் யானையின் உரித்த தோலை பிடித்த நிலையில் இருக்கார். யானையை அழித்து அதோடைய தோலை உரித்த சிரசின் மீது சுற்றிய வண்ணம் இறைவன் வீர நடனம் ஆடுகிறார். யானையின் வால்புறம் சிரசின் மீது தெரிகிறது அப்படி அதில் காமிச்சிருக்கு.
திருமேனி ஓங்கார வடிவில் அமைந்துள்ளது. கைவீசி திருவடிகளை முறுக்கியவாறு மடித்து திருவடியின் உட்புறம் தெரியுமாறு நடனமாடும் அற்புதமே அற்புதம். புறங்கால் தரிசனத்துக்கு இங்கு இவ்வடிகள் கண்டு தொழுது கழிக்க முடிகிறது. இம்மூர்த்தியின் அழகை எவ்வளவு வர்ணித்தாலும் நிறைவு பெறாது. நேரில் கண்டு தொழுதால் தானே நிறைவுறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தில் பட்டடக்கல் விருப்பாட்சி கோயிலில் இருக்கிற நான்கு கை கஜசம்மாரர், அதே மாதிரி ஆந்திர முகலிங்கம் சித்தேஸ்வரர் கோயிலில் இருக்கிற ஆறு கை கஜசம்மாரர் முதலிய மூர்த்தங்கள் யானையில் மேல் நடனமிடுவதாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இறைவன் எல்லாருக்கும் ஆணவத்தை அகற்றி எல்லா அருளும் புரிந்து திருவடி தந்து அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.